ஜனநாயகன் பாட்டே கிடையாதுண்ணா, Tvk பாட்டு தான்.
இவளை விட்டு விட்டு ரெண்டு நாள் வெளியூர்ல நிம்மதியா இருக்க முடியுதா? சினிமா பார்க்க போனால பாத்துட்டு பேசாம வீட்டு வர வேண்டியது தானே.
Tvk தான். அடுத்த வருஷம் எங்க தலைவர் மட்டும்தான், யாருமே கிடையாது.
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா?
ஐயோ, அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு. ஐயோ,
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
ஐயோ, அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு.
ஆட்டின சுத்தமான உருட்டு.
இவன் மூஞ்சில காரி துப்பணும் போல இருக்கு.
எங்க ஆளு, எங்க ஆளு.
என்னடி சொல்ற?
ஒரு மாசம் உட்கார வச்சீங்க, நினைச்சுக்காதீங்க. நீங்க பச்சை ஸ்கூல்ல எங்க ஆளு ஹெட் மாஸ்டர்.
மூஞ்சியும் முகர கட்டையும். எங்க அண்ணன் உன்னை புள்ளையா பத்துக்கு காக்குல அரிசியை பத்துக்கலாம், பொங்கியாச்சும் சாப்பிட்டு இருப்பேன்.
சும்மா எல்லாம் உட்கார வச்சு நினைச்சுக்காதீங்க, பின்னாடி நாங்க வரோம்.
போட்டிருக்க அரடவுசர் இன்னும் இடுப்புல நிக்கல, அதுக்குள்ள வீம்பா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரிய போகுது யாரு பயந்து வீட்டுல ஒளிய போறான்னு.
ஆஃப் மென்டல் இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
இத போடுங்க மறக்காம, இந்த நியூஸ் சேனல்ல போடுங்க, இந்த நியூஸ் சேனல்ல.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
எங்க வீட்டுக்காரரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
பொம்பளைங்க மேல கை வைக்க மாட்டாங்க தெரியுங்களா?
ஆனா நான் அப்படி இல்லடே.
குட்டியான வந்திருக்கா. ஏந்திர ஏந்திர அஞ்சலி, ஏந்திர. வினிதா வந்திருக்கா. ஏந்திர அஞ்சலி, ஏன்
பயந்துட்டு உட்கார்ந்து இருக்காருங்கிறீங்க? அவரை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு? முத்துப்பண்டியோட ஆட்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து லாரியில இத்தத்தண்டியாயிரம் ரூபா எடுத்துட்டு வெட்ட வந்தாங்க. கில்லி மாதிரி இன்னொரு என் தலைவர்.
நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான். Memory loss patient.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
These are my private parts, private parts, private parts. These are my private parts. Nobody should see them. Nobody should touch them.
அவரை காப்பாத்திக்க எது வேணாலும் செய்வாரு. நம்பி வந்த தனலட்சுமி கழுத்திலே கத்திய வச்சு எஸ்கேப் ஆனாரா இல்லையா? அவரை போய் பயந்துட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் C M.
Chief Minister of India. Chief Minister of India.
சட்டசபையிலே வச்சுக்கோமா கபடி கபடி கபடி.
அத்தாடி அத்தா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்கு?
எனக்கா? அவர் தான்.
தளபதிக்கு தான் ஓட்டு போடுவீங்க?
ஆமா, நான் போடுவேன். நாம் தமிழ் நான் போடுவேன் கண்டிப்பா.
யாருங்க இவனுங்க? ஒரு கட்சிக்குள்ள தற்குறிங்க இருந்தா பரவாயில்ல, கட்சி முழுக்க தற்குறிங்களாவே இருக்கே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Tvk தான் ப்ரோ. பாட்டு சும்மா வேற மாதிரி இருக்குது, வெறித்தனமா இருக்கு. நம்ம விஜய் அண்ணன் தான் ப்ரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அண்ணன் தான் ஜெயிப்பாரு.
அண்ணே இவனை ஒண்ணும் பண்ண கூடாது. இவனை பெத்தானே அந்த கம்னாட்டி பையா அவனை இழுத்துட்டு வாடா.
அவர் எதுக்குண்ணே?
கல்யாணம் முடிஞ்ச கையோட அன்னைக்கே அவனை செருப்பு கழட்டி மரத்துல ரெண்டு அடி அடிச்சிருந்தோம்னா இன்னைக்கு இவன் இப்படி முளைச்சிருப்பானா? இல்ல இவன் இன்னைக்கு இப்படி பேசிருப்பானா?
இந்த திருட்டு திராவிட மாடல் திமுக அரசு ஆட்சியில் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டேய் உங்க புறா பத்தி வீட்டுக்கு அனுப்ப போறது உறுதி.
எல்லாம் கொழுப்புடி கொழுப்பு. சாயந்தரம் ஆறு மணி ஆனா போதும், வத்தல குண்டுல இருந்து திண்டுக்கலுக்கு ரெண்டாவது ஆட்டம் படம் பார்க்கறான். காலையில வர்றான், திங்க வேண்டியது தூங்க வேண்டியது. பத்து மாசம் சுமந்து பெத்ததுக்கு பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்ல.
அப்படி என்னங்க அழுத்தம்? எங்களை நிம்மதியா வந்து படமாச்சு கொண்டாட
பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து.
டிவிகேல இருக்கவனுங்க மாதிரி ஒரு தற்கொலை நான் என் லைஃப்ல பார்த்தது இல்ல. Okay, like my entire life I have never seen like that. I tell you why. I was in Vijay Antony concert. Vijay Antony concert பெங்களூர்ல நடந்தது. நான் அங்க போயிருந்தேன். இதுக்கும் டிவிகேக்கும் என்னடா சம்மந்தம்? என்னடா உங்களுக்கு பிரச்சனை? And I was there at the concert. Okay, சம்பந்தமே இல்லாம நடுவுல Tvk Tvk கத்திட்டு இருந்தானுங்க. எனக்கு தெரியும் இவனுங்கள்ட்ட பேசலாம்னு போனா இவங்க கத்துவானுங்க, பிரச்சனை பண்ணுவானுங்க, எதுக்கு இந்த சனியனுங்கிட்ட போய் வாய் கொடுப்போம்னு சொல்லிட்டு சும்மா இருந்தாங்க. கிட்ட நம்ம பக்கத்துல நிக்கும் போது அவங்க ஏதாவது பண்ணாங்க ரெண்டு ஸ்டெப் இப்படி தள்ளி நிப்போம், ஒரு மாதிரி கூச்சப்பட்டு செகண்ட் ஹேண்ட் எம்பாரஸ்மெண்ட் இங்கிலீஷ்ல சொல்லுவோம்ல, அசிங்கப்பட்டு சீ இவன் பக்கத்துல நிக்கிறாங்க அந்த மாதிரி இருக்கிற அவங்க பக்கத்துல நிக்கிறதுல தயவு செஞ்சு எங்கேயாவது போய் பண்ணுங்க.
Tvk அசிங்கப்படுத்துறதுக்கு வேற யாருமே தேவையில்ல, அவங்க ஆளுங்களே போதும். ஏன்னா அந்த அளவுக்கு மெச்சூரா இருக்கானுங்க. அங்க வந்து தளபதி என்ன பேசுவாரு, என்ன கொள்கை பத்தி என்ன பேசுவாரு, அதெல்லாம் கேட்கறதுக்கு எவனுக்குமே வந்து பொறுமை இல்லை. இங்க பாருங்க, இந்த பொண்ணு கூட சேர்ந்து எல்லாருமே வந்து செல்ஃபி எடுத்துன்னு இருக்காங்க. இது என்ன அப்படின்னா உலக சாதனை பண்ணிச்சு, ஒன்னும் கிடையாது. ஆபாசமா வீடியோ போடும், அவ்வளவுதான். வேற எது மயிரும் தெரியாது அதுக்கு. அதுகிட்ட போய் நின்னுன்னு இவனுங்க வந்து செல்ஃபி பூச்சினுக்கிறானுங்க. இவனுங்களை நம்பி எப்படி வந்து எல்லாரும் வந்து ஓட்டு போடுவானுங்க?